வீண் சபைகளோ அல்லது ஆவிக்குரிய சபைகளோ, சபை என்று இருந்தால் அதற்கென்ற பாரம்பரியம் என்று ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. இது மொழி, ஊர், கலாச்சாரம் இவைகளுக்கேற்ப மாறுபடுகிறது. எந்த பாரம்பரியத்தையும் பின்பற்றக்கூடாது என்று கூறுவது ராடிக்கலாக தோன்றினாலும் இது சாத்தியமற்ற காரியம்.
பாரம்பரியம் என்பது சபைக்கு சபை மாறுபட்டாலும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவமும் கூட சில பொதுவான பாரம்பரியங்களை பின்பற்றுகிறது. பாரம்பரியங்களை பின்பற்றுவதில் தவறில்லை, ஆனால் அதிலுள்ள ஒரு ஆபத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று வேத சத்தியம் எது, சபை பாரம்பரியம் எது என்று ஒரு விசுவாசி புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பாரம்பரியம் சத்தியத்தோடு இரண்டர கலந்துள்ளதால் ஒரு பாரம்பரியத்தை பின்பற்றிவிட்டு சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்ததாக ஒரு விசுவாசி திருப்தி அடைந்து விடக்கூடும். அந்த திருப்தி நாளடைவில் ஆவிக்குரிய வளர்ச்சியை தடுத்து ஒரு தேக்க நிலையையும் ஆவிக்குரிய பெருமையும் அவனுக்கு கொடுத்து நாளடைவில் அவனை ஒரு பச்சை பரிசேயனாக மாற்றிவிடும்.
ஒரு உன்னதமான கேருபாக இருந்தவனை பிசாசாக மாற்றியது பெருமை என்ற குணம்தான். அதுபோல பாபிலோனிய சிறையிருப்பின் காலத்தில் மக்களுக்கு வழிகாட்டிகளாக எழும்பிய பரிசேயர்களை தேவகுமாரனுக்கு சத்துருக்களாக மாற்றியது பாரம்பரியத்தை பின்பற்றுவதால் ஏற்பட்ட திருப்தியும் அதனால் உண்டான ஆன்மீக பெருமையும் தான்.
நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். சத்தியத்துக்கும் பாரம்பரியங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை தனது செயல்கள் மூலம் சுட்டிக்காட்டி கொண்டே இருந்தார். சுவிசேஷம் முழுவதும் இவ்விதமான சம்பவங்களால் நிறைந்திருக்கிறது. முக்கியமாக ஓய்வு நாளை மையமாக வைத்து அவர்கள் கட்டி வைத்திருந்த அத்தனை பாரம்பரிய கோட்டைகளையும் உடைத்து தரைமட்டமாக்கினார். மதவாதிகளின் கோபத்துக்கு ஆளாகவும் அதன் விளைவாக மரிக்கவும் அதுவே காரணமாக அமைந்துவிட்டது. அது அவர் உயிருக்கே உழை வைக்கும் என்று தெரிந்தும் அவர் நமக்கு அந்த பாடங்களை கற்றுக் கொடுக்க காரணம் அந்த பாடம் எவ்வளவு முக்கியமானது.
ஆனால் இன்று சபை கண்டு கொள்ளாமல் விட்டு வைத்திருக்கிறது. தோட்டத்தை கெடுக்கும் குழிநரிகளின் ஒன்றாக அது இருக்கிறது. எனவேதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது உயிரை பணயம் வைத்து கற்றுக் கொடுத்த அந்த முக்கியமான பாடத்தை நாம் திரும்ப திரும்ப பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
சத்தியத்தை நீங்கள் உங்கள் சுயபலத்தினால் பின்பற்ற முடியாது. அதற்கு ஒரு கொடி போல கிறிஸ்துவை சார்ந்து அவர் மீது படர்ந்து கொள்வதும் ஆவியானவரின் முழு துணையும் வேண்டும்.
சத்தியத்தை பின்பற்றுவது என்று சொல்வதை விட சத்தியத்தில் வாழ்வது என்று சொல்வது இன்னும் அழகாக இருக்கும். ஆனால் ஒரு பாரம்பரியத்தை நம்முடைய சுய பலத்தினால் எளிதாக பின்பற்ற முடியும். ஆனால் அங்குதான் ஒரு ஆபத்து இருக்கிறது.
சாத்தானுடைய சதி என்னவென்றால், நாம் தேவனுடைய ஒத்தாசையோடு செயல்படுத்த வேண்டிய ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை சடங்காச்சாரியமாக மாற்றி அதை நமது சுயபலத்தில் செலுத்தி அதில் திருப்தியை கொடுத்து ஆவிக்குரிய பெருமையும் அடைத்து விடுவான். ஜெபம், வேத வாசிப்பு, ஆராதனையில் பங்கு கொள்ளுதல், ஊழியம் ஆகிய அத்தனையும் சடங்காக மாற்றி அதனை பாரம்பரியமாக நமக்குள் திணித்து நம்மை வஞ்சிக்க அவனால் முடியும்.
ஒரு விசுவாசி தினமும் அதிகாலை எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல விஷயம்தான். இதனை நிறைவேற்ற சுயபலமும் தீர்மானமும் ஒரு மனிதனுக்கு போதும். ஆனால் தினமும் அதிகாலை எழுந்து இயந்திரத்தனமாக ஜெபித்துவிட்டு அதில் திருப்தி பட்டுக் கொள்வதுதான் ஆபத்து. தினமும் அதிகாலை எழுந்து ஜெபிக்க சுயபலமே போதுமானது. ஆனால் அந்த ஜெபத்தில் தேவனோடு உறவாடுவதும் அவரது பிரசன்னத்தில் திளைப்பதும் அவரது வார்த்தைகளை கேட்பதுமே ஜெபத்தின் தாற்பயமாக இருக்கிறது. இதற்கு சுயபலம் உதவாது.
ஒரு விசுவாசி வாரம் தவறாமல் ஆராதனையில் பங்கு கொள்ள சுயபலமே போதுமானது. ஆனால் அதுவே ஒருவனை கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையின் அங்கமாக மாற்றாது. கிறிஸ்துவை தலையாக கொள்வதும் சரீரத்தின் சக அங்கங்களாக இருக்கும் விசுவாசிகளுடன் இணைந்து கட்டப்பட்டிருப்பதை புரிந்து செயல்படுவதுமே சபையின் தாற்பயமாக இருக்கிறது. இதுவும் சுயபலத்தால் சாத்தியமாகாது. வசன புரிதலால் ஏற்பட்ட கண் திறக்கப்பட்ட அனுபவம்தான் இங்கு தேவை.
ஒன்றே ஒன்றை மட்டும் இங்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சத்தியத்தில் வாழ்வதில் ஒரு திருப்தி இருக்கிறது, பாரம்பரியத்தை பின்பற்றுவதிலும் ஒரு திருப்தி இருக்கிறது. ஆனால் இரண்டுக்கும் இடையில் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேறுபாடு உள்ளது. சத்தியத்தில் வாழ்வது சங்கீதக்காரன் சொல்வது போல் நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போன்ற ஆத்ம திருப்தியாகும். பாரம்பரியத்தை பின்பற்றுவதில் ஏற்படும் திருப்தி, தேவனே நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் மற்றவரைப் போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில் இரண்டு தரம் உபவாசம் இருக்கிறேன், என் சம்பாதித்தை எல்லாம் தசமபாகம் கொடுக்கிறேன் என்பது போன்ற ஆபத்தான திருப்தியாகும். முன்னது நம்மை இளக வைக்கும், பின்னது நம்மை கடினப்படுத்தும்.
சுயபலத்தில் செய்ய வேண்டியதை சுயபலத்தில் தான் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லும் பறவையின் இறகு போல நாம் ஆவியானவரின் ஃப்ளோவில் அடித்துச் செல்லப்படவும் வேண்டும். உதாரணமாக, தேவன் அதிகாலையில் உங்களை படுக்கையிலிருந்து அப்படியே அழகாக கொண்டு ஜெப அறையில் விடமாட்டார். அதை நாம் தான் செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் ஜெபிக்க தொடங்கிய பிறகு அந்த ஜெபத்தை ஆவியானவர் தான் நடத்த வேண்டும்.
அப்படி வாழ்ந்து பழகும் போதுதான் நாம் சுயபலத்தில் எதை செய்தோமோ அதை குறித்த பெருமை நமக்கு வராது. நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் வளர்ச்சி அடையலாம்.
பாரம்பரியத்தில் இருக்கும் இன்னொரு ஆபத்து, நாம் எதை தொடர்ந்து நம் சுயபலத்தில் செய்து கொண்டிருக்கிறோமோ அதன் மீதுள்ள ஆர்வம் நாளடைவில் குறைந்துவிடும். ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் ஆராதனைக்கு செல்வதும் நாம் சுயபலத்தில் செய்வதாகவே வைத்துக் கொள்ளுவோம். அதனால் நாளடைவில் அதன் மீதுள்ள ஆர்வம் குறைந்துவிடும். ஆனால் அதனால் ஏற்பட்ட அந்த ஆபத்தான திருப்தியை தக்க வைக்க நாம் தொடர்ந்து அதை விடாமல் செய்து கொண்டே இருப்போம். இது ஒரு விதமான அடிமைத்தனம். இதுதான் வறண்ட ஆத்துமாவின் அடையாளம். கடைசியில் கிறிஸ்துவின் சாயலில் வளர்வதற்கு பதிலாக நம்மையும் அறியாமல் நாம் அன்னா காய்பாவின் சாயல்களில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம்.
பாரம்பரியங்களை நாம் முற்றிலும் ஒழிக்க முடியாது. ஆனால் அதை இனம் கண்டு கொண்டு அதற்கான இடத்தில் அதை அமர வைக்க வேண்டும். ஆவிக்குரிய அனுபவங்களுக்குள்ளாக நம்மை இட்டு செல்லும் நல்ல வாகனமாக பாரம்பரியத்தை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். சபைகள் மக்களுக்கு இந்த புரிதலை கொடுக்க வேண்டும். மாறாக ஆவிக்குரிய அனுபவங்களை அமர வைக்க வேண்டிய சிங்காசனத்தில் பாரம்பரியத்தை அமர வைத்தால் அது ஒரு வேதாளம் போல் நமது தோள் மேல் ஏறி அமர்ந்து தனது கைகளால் நமது கண்களை பொத்திவிடும்.
ஒரு விசுவாசிக்கு உள்ளான பார்வை அவசியம். நாம் அனுதினமும் அவ்வப்போது கண்ணாடியில் பார்த்து நமது தோற்றத்தை சரி செய்து கொள்வது போல நமது ஆத்மாவை நமது கண்காணிப்பில் வைத்திருப்பது அவசியம். உங்கள் ஆத்மாவில் எங்கெங்கெல்லாம் வறட்சி இருக்கிறது என்று கவனித்து பாருங்கள். அங்கெல்லாம் ஏதோ ஒரு சடங்காச்சாரியம் மேலோங்கிக் கொண்டிருக்கும். அங்கே ஆவியானவரின் நீரூற்றை பாய விடுங்கள். பின்பு அந்த பகுதியில் வசன விதை முளைத்தெழும்பி கனி கொடுக்க ஆரம்பிக்கும்.